ஆனா இதை வச்சு அவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு நம்ம எப்படி காட்ட முடியும்?
சிம்பிள் டி, அவன் வாஷ் பண்றதுக்கு அவனோட பேண்ட்டை வச்சிருப்பான்ல, அந்த பேண்ட்ல இதை கொண்டு போய் வச்சாலே போதும். எப்படியும் துவைக்கிறதுக்கு அவ எடுத்துட்டு போவா. அப்ப பாப்பால.
அவ துணியெல்லாம் துவைக்க மாட்டா. அவன் துணியும் சரி அவ துணியவும் சரி அவன் தான் துவைப்பான். கேட்டா லவ்வும் பானுங்க.
அதை நான் பார்த்துக்கிறேன். முதல்ல நான் வந்திருக்கேன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்கால, அவளை போய் எழுப்பு. போ போடி.
ம். கயல், கயல்,
சொல்லுங்க ரியா.
இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல, வாமிட்டெல்லாம் எதுவும் இல்லை. தலை சுத்துறது மட்டும் அப்படியே இருக்கு.
ஒன்றும் இல்லை.
ம்
தங்கச்சி வந்துட்டா எழுப்ப சொன்னீங்களா? அதான் எழுப்புனேன்.
அப்படியா? எங்க?
ஹாலில் தான் உட்கார வச்சிருக்கேன்.
ஹால்லையா? உள்ள கூப்பிடுங்க ரியா.
ஆ, ஸ்ரேயா,
ஆ, இது வரேங்க்கா.
ஸ்ரேயா.
எப்படி இருக்கீங்கக்கா?
நான் நல்லாதாம்மா இருக்கேன். ரியா, உங்க தங்கச்சி அப்படியே உங்களை மாதிரியே இருக்காங்க.
ஆ,
அக்கா சொன்னாங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு. இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்லம்மா. நேற்று நைட்டு வாமிட் எடுத்ததுனால தலை கொஞ்சம் வலிக்குது.
அக்கா ஏன் அவங்கள போய் எழுப்புன? அவங்களுக்கே உடம்பு சரியில்லைல்ல.
அதெல்லாம் இல்லை, நான் தான் நீங்கள் வந்ததும் எழுப்ப சொன்னேன்.
நான் வேணா டீ போட்டு கொண்டு வரவா? இஞ்சி தட்டி டீ குடிச்சா அவங்க தலைவலிலாம் சரியாயிடும்.
அப்படியா?
ஆ,
சரி, ஓகே, போடுங்க.
அப்போ மத்தியான லஞ்சும் நானே பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. எங்கள் வீட்டில் சமையல் செய்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, துணி துவைக்கிறது எல்லாமே நான் தான் பண்ணுவேன். 2 நாள் இங்கே இருந்தாலும் இதுவும் எங்கள் வீடு மாதிரி தானே, நானே பண்ணிடுறேன்.
நீங்கள் இன்னைக்கு இன்டர்வியூ போறீங்க, அதுக்காக தான் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக இங்கே வரீங்கன்னு ரியா சொன்னாங்க. நீங்கள் என்னடானா இன்னைக்கு ஃபுல் டே இங்கேருந்து வேலை பார்க்குறேன்னு சொல்கிறீங்க.
இப்போதான் எனக்கு கால் வந்துச்சு. நான் செகண்ட் பேட்சா, எனக்கு நாளைக்கு தான் இன்டர்வியூ. இன்னைக்கு ஃப்ரீயாக தானே இருக்கேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலான்னு இருக்கேன்.
சரிம்மா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க.
சரி, நான் போயிட்டு டீ போட்டு கொண்டு வந்துடுறேன்.
ஆ,
ம். அடி பாவி, பர்ஃபார்மன்ஸில் என்னையவே மிஞ்சிருவா போலயே. ம்.
என்ன ரியா, உங்கள் தங்கச்சி என்கிட்ட சொல்லணுமேன்னு சொல்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே இன்னைக்கு வேலையை முடிச்சிருவாங்களா?
ஆ, அவ பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரே நாள் எல்லாத்தையும் முடிச்சிருவான்னு தான் நினைக்கிறேன்.
ம் ஆ.
நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
அக்கா, அக்கா எழுந்துருங்க. இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க.
ம், தேங்க்ஸ்பா.
இந்தா எடுத்துக்கோ.
இது நீ போட்டியா?
ம்,
அப்போ லஞ்சும் நீ தான் சமைக்க போறியா?
ஆமா மச்சி,
இதெல்லாம் எப்படி கத்துக்கிட்ட?
அது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக அவங்க வீட்டுக்குள்ள குக்கா போக வேண்டியதா இருந்துச்சு. அதுக்காக கத்துக்கிட்டேன்.
ம்,
ரியா, என்ன கேட்குறாங்க உங்க தங்கச்சி?
இல்லை உங்களுக்கு எப்படி சமைச்சா பிடிக்கும்னு கேட்டுட்டு இருந்தா.
எது இருந்தாலும் ஓகேம்மா.
நான் வேணா மிளகு தட்டி போட்டு ரசம் வைக்கவா? உடம்புக்கும் ரொம்ப நல்லது, உங்க இருமெல்லாம் பறந்து போயிடும்.
ஓகேம்மா.
நீங்க டீ குடிங்க.
ம்,
ஏய், துவைக்கிற துணிலாம் எங்க வச்சிருப்பா?
ம், உனக்கு சைடில் ஒரு பேஸ்கெட் இருக்குல்ல,
ம்
அதில் தான்.
ம் வெளியில வெயில் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் மொட்டை மாடியில் போய் துணியை துவைச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலையை பார்க்குறேன்.
சரிம்மா.
இந்த கரண்ட் வேற.
ஸ்ரேயா, கரண்ட் இல்லாமல் எப்படி வாஷ் பண்ணுவீங்க? அதை அப்படியே வச்சிருங்க, குரு பார்த்துப்பான்.
இதை விட்டா எனக்கு வேற டைம் கிடைக்காது.
புரியல.
இல்லை, சமைக்கணும், க்ளீன் பண்ணணும், வெளியே வெயில் வேற நல்லா இருக்கு, அதை நல்லா சொன்னேன். வேற ஒன்றும் இல்லைக்கா.
ரியா, நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்களேன், ஏன் தேவையில்லாமல் வெயிலில் போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு?
இல்லை கயல், அவ சொன்னா கேட்கவே மாட்டா. ஒரு வேலை எடுத்துட்டா சீக்கிரம் முடிக்கணும்னு தான் பாப்பா. நீங்க விடுங்க, அவ பண்ணட்டும்.
ம், வெயிலாக இருக்கு, கொஞ்சம் பார்த்து.
சரிக்கா, நான் போய் மொட்டை மாடியில் துவைச்சிட்டு வந்துடுறேன்.
ம், சரிம்மா.
எங்க ஆளை காணோம்? ஏய், எங்கடி அவ?
ரெஸ்ட் ரூமில் இருக்கா.
ஏங்கா 2 நாளா என்னவா இருக்குன்னு சொன்னீங்க?
வாமிட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் தலை சுத்துச்சு.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனீங்களா?
ஆ போனாங்களே.
உன்னை கூட்டிட்டு போனாங்களா?
இல்லை, நான் வரேன்னு தான் சொன்னேன். ஆனால் குரு தான் கூட்டிகிட்டு போல.
குருனா அக்காவோட பாய் ஃப்ரெண்ட் தானே?
ஆ,
உன்னை கூட கூட்டிட்டு போனா அவங்க உண்மைலாம் உனக்கு தெரிஞ்சிரும்ன்றனால உன்னை கூட கூட்டிட்டு போல.
என்ன தெரிஞ்சிரும்னு?
அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது.
ப்ரெக்னென்ட்டா? நானா? என்னம்மா சொல்ற?
ஆமாங்க்கா, அதனால தானே எங்க அக்காவை கூட கூட்டிட்டு போனா நீங்க மாட்டிப்பீங்களோன்றனால அக்காவை கழட்டி விட்டுட்டு போயிட்டீங்க.
ஏய், எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்ற?
தோ இதை வச்சுதான்க்கா சொல்றேன். இங்கிருந்து துவைக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு போனேன்ல, அப்போ குரு அண்ணாவோட பேண்ட் பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்துச்சு.
குருவோட பேண்ட் பாக்கெட்டா?
ஆமாக்கா, அவரோட பேண்ட் பாக்கெட்ல இருந்து விழுந்துச்சுன்னா இது உங்களோடதா இல்லாம வேற யாரோடதா இருக்கும்? அதுவும் இல்லாம டெஸ்ட் கிட் வேற பாசிட்டிவ்னு காட்டுது. அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்றேன்.
குடு. எப்படி?
என்ன கயல், உங்களுக்குள்ள எதுவுமே நடக்கல எதுவுமே நடக்கலன்னு இவ்வளோ நடந்திருக்கு.
ஆ
எனக்கு அப்போவே டவுட் இருந்துச்சு, நீங்கள் டோர் லாக் பண்ணி பண்ணி வைக்கும்போதே.
ஏய்
சரி, லவ்வர்ஸ் அப்படி இப்படி இருப்பீங்கன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இது ஃபர்ஸ்ட் டைம் தானா, இல்லை இதுக்கு முன்னாடியே?
பிரியா, கொஞ்சம் நிறுத்துங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வேற எதுவுமே நடக்கல.
எதுவுமே நடக்கலன்றீங்க, அப்புறம் எப்படி டெஸ்ட் கிட்ல பாசிட்டிவ்னு வந்துச்சு? சும்மா நடிக்காதீங்கக்கா, நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
ஏய், ஷியோரா இது குருவோட பேண்ட் பாக்கெட்ல இருந்து தான் விழுந்துச்சா?
ஏய் ஆமாடி, அவங்க மாட்டிக்கிட்டாங்க, அதனால சமாளிக்கிறாங்க.
இது கையெழுது இல்லைனா அப்போ கன்ஃபார்ம் தான்.
என்ன கன்ஃபார்ம்?
நான் முன்னாடி சொன்னது தான் கயல். ஒருவேளை குரு உங்களை அந்த விஷயத்தில் அவாய்ட் பண்ணுறதுக்கு ரீசன் இந்த விஷயமா கூட இருக்கலாம்ல.
எனக்கு என்னமோ அந்த ட்ரெஸ் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற பொண்ணு மேலே தான் டவுட்டாக இருக்கு.
ஆனா ரியா, அந்த ட்ரெஸ் ஷாப்ல அந்த பொண்ணு வேலை பார்க்கறது இல்லையே இப்போ.
என்னது, வேலை பார்க்கறது இல்லையா?
அப்புறம் எப்படி?
என்னடி பண்ணுறது?
கனகாவும் இப்படியே என்னை கூப்பிட்டுட்டு இருக்கா இப்போ.
கனகாவா? யாரு?
மல்லிகாவோட தங்கச்சி. அதான் மல்லிகா போயிட்டாளே, இவ தானே இப்போ என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
என்னடா அப்ப அக்கா இப்ப தங்கச்சியா? ஆனா அந்த பொண்ணோட தங்கச்சி இப்ப அங்க ஒர்க் பண்றதா குரு என்கிட்ட சொன்னா.
அவ்வளோதான், சிம்பிள். அக்கா ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, ஒர்க் அவுட் ஆகல, அதனால தங்கச்சி வந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டா. அதுவும் இல்லாம அக்காங்களை விட தங்கச்சிங்க தான் எப்பவுமே ஸ்மார்ட் இல்லையா? என்னடி ஓகேவா?
ப்ரோ, பில் போடணும்.
ஆ, நீங்கள் அங்கே போங்க, நான் வர சொல்கிறேன். கனகா, அவங்களுக்கு பில் மட்டும் போடுறேன். சொல்டி.
எங்கடா இருக்க?
வேற எங்க, கடையில் தான் இருக்கேன். என்னாச்சு? ஹலோ, கேக்குதா?
ஆ, ஒன்றும் இல்லை, என்ன பண்றேன்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
சரி சரி, நான் கூட என்னமோ எதோ நினச்சி பயந்துட்டேன். இன்னைக்குன்னு பார்த்து கஸ்டமர்ஸ் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. இதில் தேவையில்லாமல் ஒரு சண்டை வேறடி.
சண்டையா? என்னாச்சு?
இல்லை, ட்ரெஸ்ஸை பார்க்க வந்த ஒருத்தன் கனகாவை தப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தான். அதான் அவன்கிட்ட போய் என்ன இருந்தால் கேட்க போலான்னு பார்த்தா அவன் என்கிட்டே திமிரா பேசுகிறான். அதான் அசிங்க அசிங்கமாக கேட்டேன். ஆள் கூப்பிட்டு வரேன்னு ஓடிட்டான்.
டேய், நீ எதுக்குடா போய் சண்டை போட்ட?
ஏய், வேற என்ன பண்ண சொல்கிற? பாவம் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு ஒருத்தன் தப்பாக பார்க்குறான்னு தெரிஞ்சும் நான் பாட்டு அமைதியாவா போக முடியும்? என்ன பண்ணிட முடியும் என்ன? நான் பார்த்துக்கிறேன்.
இங்க பாரு குரு, நம்மளே ஊரை விட்டு ஓடி வந்து யார் சப்போர்ட்டும் இல்லாம இருக்கோம். அவனுங்க பாட்டுக்கு ஆளுங்க எல்லாரும் கூட்டு வந்து உன்னை அடிச்சு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்னடா பண்ணுவேன்? என்னை பத்தி ஏதாவது யோசிச்சியா?
கயல், என்ன பேசுகிற? அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. சும்மா ஏரியில் இருக்க பசங்க என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் எவனையாவது கூட்டிகிட்டு வருவானுங்க. நான் பார்த்துக்கிறேன். நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் ஆகாது.
இங்க பாரு குரு, நான் சொல்றது கேளு. அவனுங்க ஆளுங்க எல்லாரையும் கூட்டு வர்றதுக்குள்ள நீ வீட்டுக்கு வந்துரு. ஓனரை நான் வந்ததுக்கு அப்புறம் நீ வேலைக்கு போ.
இல்லடி, அவ ஒருத்தி மட்டும்தான் இருக்கா. இன்னைக்குன்னு பார்த்து கஸ்டமர்ஸ் வேறு அதிகமாக வந்துட்டாங்க. அவள் தனியாக கஷ்டப்படுவா. அது இல்லாமல் நான் வந்த நேரம் பார்த்து அவனுங்க எதுவும் வந்துட்டானுங்கண்ணா. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டே வரேண்ணே.
சரி, நீ அவ கூட இரு, நான் வைக்கிறேன்.
ம் சரிடி, ரொம்ப முடியலன்னா சொல்லிவிடு, நான் அவளை அனுப்பிட்டு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ.
என்னக்கா சொன்னாரு?
கூட வேலை பார்க்குற பொண்ணை தனியா விட்டு வர முடியாதுன்னு சொல்றான்.
என்ன கையில் சொல்கிறீங்க? நேற்று தண்ணி வேணா கூட என்கிட்ட கேளுன்னாரு. காலையில் கூட எதுனாலும் கால் பண்ணு உடனே வந்துடுறேன்னாரு. இப்போ அங்கே போய் அந்த பொண்ணை பார்த்ததும் இப்படி மாறிட்டாரு. எனக்கு ஏதோ தப்பா இருக்கு கயல்.
அக்கா, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
சொல்லுங்க.
எங்கள் அக்காவுக்கு இப்படி ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தாங்கன்னா நான் உங்க ரெண்டு பேரையும் சேரவே விட்டுருக்க மாட்டேன்.
ஏன்?
நானே இன்னைக்கு தான் ஊர்லேருந்து வந்தேன். எனக்கே உங்கள் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கு. ஆனால் அவரு உங்க கூடவே இருக்காரு. அந்த பொண்ணுக்காக உங்களை பார்க்க வரமாட்டேன்னு சொல்றாரு. எனக்கு என்னமோ எங்கள் அக்கா சொல்கிற மாதிரி தப்பாக தான் இருக்கு.
கயல், நீங்க ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? விடுங்க, எதுனாலும் குரு ஈவினிங் வந்ததும் நம்ம கேட்டுக்கலாம்.
கேட்டா மட்டும்
அப்புறம் கேட்க வேணான்னு சொல்றியா?
எப்படியோ அவர் வந்து எதையாவது ஒன்று சொல்லி சமாளிக்க தான் போறாரு. அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட கேட்கணும்? அதனால இதுக்கு ஒரே சொல்யூஷன், நீங்க அவரை விட்டு விலகி போறது தான் உங்களுக்கு நல்லது.
ஏய், என்ன சொல்ற? இது என்ன சாதாரண விஷயமா? அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ இயர்ஸாக love பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, குருவுக்காக கயல் எவ்வளவோ பெரிய லைஃப்பை விட்டு வந்திருக்காங்க.
அதான்க்கா நானும் சொல்றேன், அவருக்காக அவ்வளோ பெரிய லைஃபையே விட்டு வந்த இவங்களுக்காக வரேன்னு சொல்லாம அந்த பொண்ணுக்காக அங்க இருக்கேன்னு சொல்றாரு. அக்கா, நான் உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். love பண்ணும்போதே இப்படி இருக்காரு, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பாரோ? ஏன் குழந்தைங்களா வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி ஏதாச்சும் பண்ணி உங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னா என்னக்கா பண்ணுவீங்க நீங்க? கொஞ்சம் நல்லா நீங்களே யோசிச்சு பாருங்க.
அண்ணா இந்த கடை தானா?
ம், இந்த கடையா? இந்த கடையில் இருக்கவனுக்கும் நமக்கும் ஏதோ ஒன்று.
அண்ணா இவன் தானா?
இவனா?
ஏய், அப்போ ஏதோ ஓத்தாக்கு தானே இப்போ பேசுகிறா?
ஏதோ ஆளை கூட்டு வரேன்னு போன, இவனை கூட்டு வர, இவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது.
ஏய், நீ தேவையில்லாமல் என் லைனில் கிராஸ் அடிச்சுக்கிட்டே இருக்க.
அதை நான் சொல்லணும்டா, நீ தான் தேவையில்லாமல் என் லைனில் கிராஸ் ஆகிட்டு இருக்க. ஒழுங்கா ஓடி போயிரு.
ஏய் ஏய் இரு, எங்கள் ஏரியாவில் கடை வச்சுட்டு எங்கள் பசங்க ட்ரெஸ் எடுக்க வந்தா ஓத்தாக்கி தாம்ப, அதை கேட்டு நாங்கள் அமைதியாக பண்ணுமா?
யோ, கொஞ்சமாக உனக்கு அறிவு இருக்குதா? இவ்வளோ பெரிய கடையை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ட்ரெஸ்ஸை பார்க்க வந்தவங்களை அசிங்கமாக கேட்பாங்க. அவன் இங்கே வேலை பார்க்குற பொண்ணை தப்பாக பார்த்தான், அதான் அப்படி கேட்டேன்.
டேய் என்னடா சொல்கிறான்?
நான் துணியை பார்க்க தானே வந்தேன், அவன் தானே அப்படி சொல்கிறான்.
நீ என்ன பார்த்தேன்னு சிசிடிவியில் இருக்கும், காட்டுட்டுமா?
ஏய் ஏய் இரு இரு, என்ன நீ என்ன ஒழுங்கா? அன்னைக்கு பீச்சில் ஒரு பொண்ணோட
அவன் என் ஆள், அவளை பற்றி ஏதாவது தப்பாக பேசின ஒருத்தன் இங்கேருந்து உயிரோடே போக மாட்டேன்.
love பண்ணுறியா? ஆட நம்ம ஆளு பாசு நீயே. முதல்ல கையெடு கையெடு கையெடு. love பண்ணுறியா நீ? அப்போ அன்னைக்கு அந்த பீச்சில் பார்த்த பொண்ணு ஓ லவ்வரா?
அவன் என் ஆளு தான், ஆனால் அவன் இங்கே வேலை பார்க்குற பொண்ணை தப்பாக பார்த்தான், அதனால தான் அவனை அப்படி கேட்டேன்.
ஒரு நிமிஷம் இரு. ஏய் உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கிறேன், பொண்ணுங்க பஞ்சாயத்துக்கு போகாத, என்னையும் பொண்ணுங்க பஞ்சாயத்துக்கு இழுக்காதன்னு. போடா. அங்கே என்னடா பார்க்குற? டேய் ஏய் போடா போங்கிறேன். சாரி பாஸு, ஏதோ பசங்க பஞ்சாயத்துன்னு சொல்லி தான் கூட்டு வந்தான், பொண்ணுங்க பஞ்சாயத்துனா வந்திருக்க மாட்டேன்.
பரவாயில்ல.
ஆ ஏய் இரா தம்பி, நீ பேசுகிறதெல்லாம் பார்த்தா இந்த ஊர் மாதிரி தெரியலையே, எந்த ஊர்?
திருச்சி.
ஏ திருச்சியா? நானும் பக்கத்தில் மதுரை தான்ப்பா.
ஓ
ஆ அப்போ அந்த பொண்ணுக்காக நீ சென்னை ஓடி வந்துட்ட? ஆ
இல்லை இல்லை, அந்த பொண்ணும் திருச்சி தான். நாங்கள் love பண்ணோங்கிறதுக்காக தான் இங்கேயே ஓடி வந்தோம். அன்றைக்கி பீச்சில் கூட உங்களை பார்த்து நாங்கள் பயந்து போனதுக்கு காரணம் அவங்க மாமா எங்களை தேடிக்கிட்டு இருந்தான். எங்கே அவங்க மாமா அனுப்பின ஆளாக நீங்கள் இருப்பீங்களோ தான் நாங்கள் மறைஞ்சு ஓடணுமே.
ஓ அப்படியா? நானும் love பண்ணியிருக்கேன். என்ன பார்க்குற, எங்கள் ஊர் மதுரையில் காலேஜ் படிக்கும் போல இருந்து ஒரு 5-6 வருஷம் love பண்ணோம். என்ன ஒன்று, இந்த ரோஸ் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணுறது, இந்த I love you I miss you அதெல்லாம் சொன்னதில்லப்பா. ஆனால் டெய்லி மணிக்கணக்காக பேசுவோம். அப்பெல்லாம் அவ உன் கூட பேசுகிறது நேரம் போகிறதே தெரிலம்பா. அதெல்லாம் கேட்டு நான் பேசுகிறது ஏதோ பிடிச்சி பேசுகிறான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது டைம் பாஸுக்காக பேசியிருக்கான்னு.
திடீர்னு ஒரு நாள் கல்யாண பத்திரிக்கைட்ட வந்து நீட்டிட்டாப்பா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
நான் என்ன பண்ண முடியும்? love பண்ணுற பிள்ளைய போயிட்டு சண்டையாக போட முடியும் என்ன love பண்ணுறீன்னு? எங்கே இருந்தாலும் நல்லா இருமான்னு வாழ்த்தி தான் அனுப்பி விட்டேன். அம்மா தம்பி, நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
ஊர்லேருந்து ஓடி வந்தப்ப சேஃப்டிக்காக இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் மாதிரிலாம் பண்ணிட்டோம்.
ஆ.
இன்னும் இந்த மண்டபத்துக்கு போய் கல்யாணம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல.
ஏய் தம்பி, என்ன எப்படி சொல்கிற? அதெல்லாம் காலகாலத்தில் பண்ணியிருப்பா. இதெல்லாம் எப்போ எப்படி மாறும்னு யாருக்கும் தெரியாது, பார்த்துக்க.
மற்றவங்க மாதிரிலாம் கிடையாது என் கயல். அவளை பற்றி எனக்கு தெரியும். என்ன ஆனாலும் என் கூட கடைசி வரைக்கும் இருப்பா.
அப்போ சரி, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், சரியா? எதுவும் மனசில் நினச்சிக்காது, சரியா?
ம்
இங்கே பார், பக்கத்தில் தான் என் பற்ற. உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எப்போனாலும் என்னை வந்து பாரு, சரியா?
ம் ம் நீங்களும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
மற்ற எதையும் மனசில் வச்சுக்காத, சரியா? ஆ.
ஆரம்பத்துலேருந்தே உங்களை பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாயிருது.
அட என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வரவா?
ம் ஆமாம், உங்கள் பேர்?
ஆ. ராஜு, பற்ற ராஜு. அங்கே வந்து நீ யாரை கேட்டாலும் சொல்லுவானுங்க, சரியா?
ம் சரிண்ணே.
ஆ சரிப்பா.
ஆ ஆ இல்லை இல்லை.
ஏய் தப்பாக எடுத்துக்கல, வரேன்பா.
ஆ ஆ
ஏய் எதுவும் நினச்சிக்காத. ஆ.
உனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் எப்போ எடுத்தோம் ஞாபகம் இருக்கா?
நல்லாவே ஞாபகம் இருக்கே.
எப்போ எடுத்தோம் சொல்லு?
நம்ம பாண்டிச்சேரிக்கு போனப்ப எடுத்த போட்டோ தானே இது?
ம்
என் பர்த்டே அப்ப எடுத்த போட்டோ, சந்துரு அண்ணாவோட மாமா வீட்டில் எடுத்த போட்டோ தானே, தீபாவளி அன்னைக்கு எடுத்த போட்டோ தானே, படத்துக்கு போனப்ப எடுத்த போட்டோ தானே, கார் பார்க்கிங்ல எடுத்த போட்டோ தானே, நமக்குன்னு இருந்த வீட்ல எடுத்த போட்டோ, என் college final year computer class join பண்ணும்போது எடுத்த போட்டோ தானே, போனப்ப எடுத்த போட்டோ, என் பர்த்டே அன்னைக்கு எடுத்த போட்டோ தானே, எடுத்த போட்டோ, தீபாவளி அன்னைக்கு எடுத்த போட்டோ தானே.
நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு சொல்லிட்டேனா மழை பெஞ்ச
ரொம்ப ஸ்பெஷலான போட்டோ நம்மளோட ரெஜிஸ்டர் மேரேஜ் அன்னைக்கு எடுத்த போட்டோ.
ம் இது நான், இது நீ. இதே வயசு வரைக்கும் இதே லவோட இருப்போம். ம்.
கனகாவா? யாரு?
மல்லிகாவோட தங்கச்சி.
ட்ரெஸ் ஷாப்ல ஒர்க் பண்ற பொண்ணு மேலதான் டவுட்டா இருக்கு.
அவ்வளோதான், சிம்பிள். அக்கா ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, ஒர்க் அவுட் ஆகல, அதனால தங்கச்சி வந்து வேலையை முடிச்சுட்டு போயிட்டா.
கயல் நில்லுங்க, எங்க போறீங்க?
இல்ல ரியா, என்னால முடியல. எனக்கு இப்பவே அவனை பார்த்தாகணும்.
கயல் அவசரப்படாதீங்க, இருங்க.
கயல், நீ எப்படி வந்த? எப்படி வந்த? உடம்பு எதுவும் ரொம்ப சரியில்லையா? நான் தான் ஏதாவது உடனே எனக்கு கால் பண்ண உடனே வந்துடுறேன்னு சொன்னேன்ல.
நான் உனக்கு கால் பண்ணேன் குரு, வான்னு சொன்னேன். நீதான் கனகாக்காக வர முடியாதுன்னு சொல்லிட்ட.
ஹேய், கனகாக்காக இல்லை, கஸ்டமர் அதிகமாக இருக்காங்க தான் சொன்னேன். இப்போ எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். கனகா கூட கிளம்ப சொல்லிட்டேன். க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தா நீயே வந்து நிற்கிற. என்ன ஆச்சுடி?
இது என்னதுடா?
தெரியல
இது என்னன்னு உனக்கு தெரியாதா?
தெரியல.
குரு நல்லா பார்த்து சொல்லு.
ஏன் நான் இதுக்கு முன்னாடி இது பார்த்ததே இல்லை. என்ன
டெஸ்ட் கிட்.
ரொம்ப உடம்புல எதுவும் டெஸ்ட் பண்ணி பார்த்தியா?
ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுற கிட்டு. இதை டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவ்னு இருக்கு.
ஏய், என்னடி பேசுகிற? நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே நடக்காமல் எப்படிடி பாசிட்டிவ்னு வரும்?
அதான் குரு நானும் கேட்குறேன், நமக்குள்ள எதுவுமே நடக்கல, அப்புறம் எப்படி இது பாசிட்டிவ்னு இருக்கு?
என்ன கேட்குற?
ஏன்னா இது உன் பேண்ட் பாக்கெட்ல இருந்தா எடுத்தது.
என் பாக்கெட்டில் எப்படி?
கயல், சத்தியமாக சொல்கிறேன்டி, எனக்கு இதுக்கு எந்த
இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அதானே?
ஆமாண்டி.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குடா. ஆனா அவ தான் நம்ப மாட்டா.
ஓ, இப்போ புரியுது. யாரு? ரியா தானே?
ரியா இல்ல, ஸ்ரேயா.
ஸ்ரேயாவா?
ஆ, ரியா தங்கச்சி.
யாரு? அவ எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தா? அதுவும் என் ட்ரெஸ்லேருந்து இதெல்லாம் எடுத்தேன்னு சொல்கிறா?
இன்னைக்கு காலையில ரியாவை தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருந்தாடா.
என் தங்கச்சி தான் இப்போ சென்னை வந்துட்டாளாம், ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்காளாம். இங்கே வந்து ரெடியாகவான்னு கேட்டா நான் தான் இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லேயே ரெடியாக போயிரு அப்படின்னு சொன்னேன்.
அதான் நம்ம வீடு இருக்குல்ல, இங்க வந்து ரெடியாவ சொல்லுங்க. இதெல்லாம் பரவாயில்லடா, இதுக்கப்புறம் அவ பேசுனது எதுவுமே சரியில்லை.
என்ன?
நீங்க அவரை விட்டு விலகி போறது தான் உங்களுக்கு நல்லது.
என்னால ஏத்துக்கவே முடியல குரு.
ஏன் அவளை நீ அங்கே எதுவுமே கேட்கலையா?
இல்ல
ஏன்டி?
குரு, நான் எங்க ஏதாவது சொல்லி அவளை ஏதாவது தப்பா பேசிடுவனோன்னு பயந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு உன்னை பார்க்க வந்துட்டேன். ஆனா குரு, எனக்கு சுத்தமா புரியலடா அவ ஏன் இப்படிலாம் பேசுறான்னு.
எனக்கு புரிஞ்சிருச்சு. எங்கே இருக்கா அந்த ஸ்ரேயா?
ரியாவும் ஸ்ரேயாவும் நம்ம வீட்டில தான் இருக்காங்க.
ரொம்ப வசதியாக போச்சு. வா, அவங்க ரெண்டு பேரும் முன்னாடியும் ஏன்னு உனக்கு புரிய வைக்கிறேன்.